திருமதி பிரேமலதா அவர்களை பொறுத்த மட்டும் இல்ல முழுக்கு புறம்பாக அதாவது என்ன முதல்ல வேட்பாளராக இருந்த திரு விஜய் பிரபாகர் அவர்களும் அவருடைய ஏஜெண்டாக இருந்த திரு ஏ டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும் தேர்தல் நட எண்ணிக்கை நடந்த நான்காம் தேதி நான்கு மணிக்கு நடக்கிற இடத்துக்கு வந்தார் நான்கு நான்கு மணியை போல கவுண்டிங் சென்டருக்கு வந்தார் வாக்கு வாக்கு எண்ணிக்கை நடந்த பதிமூன்று சுற்றுக்களுக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருந்தது பதினாறு வெளியிடப்பட்ட அமர்ந்திருக்கும் பொழுது பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு சுற்றுக்களுக்கான அறிவிப்புகளை அடுத்த மூணு மணி நேரத்திலே கரெக்டா நான் அப்ப தேர்ந்தேன் அந்த வேட்பாளர் இருந்தாங்க பாஜக கட்சி வேட்பாளர்கள் தவிர மற்ற எல்லா வேட்பாளரும் தொடர்ந்து அவர்கள் எல்லாம் அந்த எட்டு அறிவிப்புகளை எட்டுல இருந்து ஒன்பது சுற்று அறிவிப்பையும் வேட்பாளரும் வேட்பாளருடைய ஏஜென்ட்டும் பார்த்து கொண்டிருந்தார் அது அப்பொழுது அவர்களை பொறுத்த மட்டுமே நான்காயிரத்தி ஐநூறு வாக்குகள் அறுநூறு வாக்குகளை பின்தங்கி கடைசி ஈவியர்களுடைய கடைசி சுற்றும் முடிவை பெற்றதுனால திரு அவருடைய வேட்பாளரும் திரு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும் தோல்வியை ஏற்றுக்கொண்டு வாக்குச்சாவடி எதுமையை வரை அவர்கள் எந்த ஒரு அறிவிப்பையோ அல்லது எந்த ஒரு கோரிக்கையோ எந்த ஒரு எதிர்ப்பையும் செல்ல செய்யவில்லை வீடியோ கிராஃப்டா இருந்துச்சு எல்லாருமே நாங்கள் யாரோ டேபிள்ல இருந்த எல்லாருமே அதை பார்க்கலாம் வீடியோகிராஃப்ட் எவிடென்சஸ் இருக்கு இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கழிச்சு போய் ஹெட்ராஸ்ட் உட்காந்துட்டு அந்த அம்மா வந்து சின்ன பையனா இருந்ததுனால பாத்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க இது எனக்கு எதுவும் புரியல இது என்ன சின்ன பையன் கதை பேசுறதுக்கு வடிவல் படமா பாராளுமன்ற தேர்தல் மக்கள் பத்து லட்சம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இன்றைய பல வேட்பாளரும் எங்களை பொறுத்த மட்டும் அனைவரும் சேர்ந்து எல்லா ஏஜென்ட்களும் வந்திருக்காங்க எல்லா தொகுதிகளிலையும் பதினாலு பதினாலு டேபிள்ல நடந்திருக்கு ஆறு இடங்களில் நடந்திருக்கு ஆறு அது ஆறு ஹாலில் தனித்தனியா நடந்திருக்கு ஒவ்வொரு அறிவிப்பும் அறிவிச்சிருக்காரு கலெக்டர் எல்லாருமே வீடியோகிராபியா இருக்கு பொறுப்பு இல்லாமல் பேசுவது என்பது திருமதி பிரேமலதா அவர்களுக்கு கைவற்ற கலை பொறுப்பில்லாத தனத்தையும் பொறுப்பில்லாத பேச்சையும் அவர் தொடர்கிறார் செய்து இப்படிப்பட்ட பேச்சு எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி அவர் வழக்காள வழக்கு மன்றத்துக்கு செல்ல வழக்க வழக்கு மன்றத்தில் என்ன தீர்ப்பு சொல்கிறாருங்களோ அது எப்படி நாங்கள் தயாராக இருக்கிறோம் எங்களை பொறுத்தவரையில எந்த ஒரு பயமும் இல்லை நாங்கள் விருதுநகர் தொகுதி மக்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டேன் அதனால போய் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பணியும் தொடங்கி இருக்கிறோம் அதனால எங்களை பொறுத்த எடுத்த விதத்திலும் திரும்பி இதில் கலக்கவும் இல்லை பயவும் இல்லை நாங்கள் தெளிவாக இருக்கோம் இந்த தோல்வியை த ஜேமுதிகா உற்றுக்கொள்ள வேண்டும் தேமு ஜேமுதிகாவை மட்டுமே இந்த தோல்வி மூன்றாவது முறையாக ஜேமுதிகா விருதரக தொழிலே தோல்வி உட்ருக்கிறது என்பது உண்மை இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளாமல் சின்ன பையனாக இருந்தாரே பார்த்து கொஞ்சம் பாட்டு கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க இல்லை நாங்கள் டெம்போலாம் வச்சுக்கிறேன் அதுக்காக இது கௌடமணி ஜோகலாம் அடைஞ்சிக்கிட்டாலும் சரியாக இருக்காது சரி இந்த வார்த்தையை வளர்ந்துட்டு ஜெயலாந்தி இறந்த அவங்களை அந்த அம்மாவுடைய அரசியல் என்பது எப்பொழுதுமே ஒரு நிலையில்லாத அரசியல் வாய்ப்பு வந்ததை பேசுவதும் ஒரு நிதானம் இல்லாத அரசியல் அதனுடைய விளைவாகத்தான் கேப்டன் போன்றவர்களுடைய ஒரு நல்ல பெயரை கூட இப்படிப்பட்ட கழகம் முதலமைக்கின்ற வகையில அவர் பேசி எடுத்துக்கொண்டிருக்கிறார்